வணக்கம் நேயர்களே. 2024 ஆங்கில புத்தாண்டு கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2024 உங்களுடைய ராசிக்குத்தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்து அமர்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு 7.5 நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசி 2.5 ஆண்டு, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ராசி 2.5 ஆண்டு, அதற்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய ராசி 2.5 ஆண்டு, ஆக மொத்தம் 7.5 ஆண்டு. அதாவது மகரம் 2.5, கும்பம் 2.5, மீனம் 2.5. மீன ராசிக்கு 2.5 ஆண்டு 7.5 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து நடுப்பகுதியில் இருக்கிறாரு. அப்போது படிப்பினையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி வேற இப்போ ஆரம்பிச்சிருக்குது. அப்போ உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு பாடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால எதையுமே 10 தடவைக்கு யோசித்து தான் நீங்கள் செய்யணும். ஒரு தடவைக்கு 10 தடவை யோசனை செய்து தான் செய்யணும். குடும்பம், தனம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் வேற அமர்ந்திருக்கிறார். அப்போ நீங்கள் எந்த இடத்துலனாலும் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. நெருங்கிய உறவுகள் பகையாகிறது, உங்கள் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் உங்களை ஏமாற்றுறது, நீங்கள் எதையாவது ரொம்ப நம்பிக்கையின் பேரில் நம்பிக்கையின் அடிப்படையில் வச்சு அதை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சி அதில் நீங்கள் ஏமாறுறது, இப்படியான நெருக்கத்தில் ஏமாறக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்து, உடல் உபாதைகளை அதிக அளவில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு வகைகளில் செலவு வரக்கூடிய ஒரு அமைப்பு, சகோதர சகோதரி வகையில் மனக்கசப்பு, பூர்வீக லேண்டை பிரிக்கக்கூடிய வகையில் பிரச்சனைகள், அது சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டால் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு, மனைவி வகையில் மனக்கசப்பு ஏற்பட்டு வாழ்க்கை துணையை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை, பிரிஞ்சு தனியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இப்படியான நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நெடு நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த காரியங்கள், அதாவது ஒரு 7 வருஷம் 8 வருஷம் இப்படி எது எதெல்லாம் முடியாமல் இருந்துச்சோ, அது வந்து கல்யாணமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, ஏதாவது லேண்ட் விஷயமா இருந்தாலும் சரி, இப்படி ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்து வந்து பார்த்து வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, இப்படி எதாக இருந்தாலும் சரி, இழுவையில் இருந்து வந்த காரியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அப்போ 2 விஷயம் இருக்குது. ஒன்று, நெடுநாட்களாக நடக்காத காரியங்கள் நடக்கும், புதியதாக திட்டமிடக்கூடிய காரியங்கள் நடக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே பல வருஷங்களாக முயற்சி செய்த காரியங்களை நோக்கி பயணிக்கணும். புதியதாக எதையும் கை வைக்கக்கூடாது, யார்கிட்டையும் வாய் விடக்கூடாது, புதிய திட்டங்களை பற்றி எதுவும் அறிவிக்கக்கூடாது, புதிய முயற்சிகளை கைவிட்டுறணும், அமைதியாக இருக்கணும். பழைய முயற்சிகளை அமைதியாக வேலையை மெதுவாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இதுதான் விஷயம். கான்செப்டை புரிஞ்சு நடந்துக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிடலாம். உடல்நிலையில் அக்கறை செலுத்திக்கோங்க. இவ்வளோதாங்க கும்பராசி அன்பர்கள் இந்த வருஷம் நீங்கள் செய்ய வேண்டியது. இதை செஞ்சிட்டிங்கனாலே தப்பிச்சிடுவீங்க. நன்றி. ஐயா உண்டு.